நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல் பேசுகிறேன். தற்பொழுது மீண்டும் நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே டெல்டா மற்றும் தென் கடலோர மாவட்ட கடலோர பகுதிகளுக்கு கிழக்கே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் மழை மேகங்கள் திரண்டு வந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிகழ்வை நம்மால் தெள்ள தெளிவாக காண இயல்கிறது. அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களிலும் டெல்டாவினுடைய பல்வேறு இடங்களில், குறிப்பாக நாகப்பட்டினம் மாவட்டத்தினுடைய பல இடங்களில் மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதிலும் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் நாகை மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதிகளில் கோடியாக்கரை சுற்று வட்டார பகுதிகள், வேதாரண்யத்தை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களிலெல்லாம் மழையானது பதிவாகலாம். அதே போல் முத்துப்பேட்டை சுற்று வட்டார பகுதிகள் உட்பட திருவாரூர் மாவட்ட தெற்கு பகுதிகளுக்கும் மழைக்கான சாத்தியக்கூறுகளும் வாய்ப்புகளும் இருக்கிறது. இவை தவிர்த்து புதுக்கோட்டை மாவட்ட கடலோர பகுதிகளிலும் மழையானது பதிவாகும். ராமநாதபுரம் மாவட்ட கடலோர பகுதிகளிலும் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. தூத்துக்குடி மாவட்ட கடலோர பகுதிகளிலும் மழையானது பதிவாக தான் போகுது. ஸோ இதெல்லாம் வந்து நடக்க தான் போகுது. நாளைக்குமே பார்த்தீங்கன்னாக்கா டெல்டா மற்றும் தென் கடலோர மாவட்ட பகுதிகளுக்கு மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. இது தொடர்பாக நம்ம ஏற்கனவே பிற்பகல் நேர காணொலியில் விவாதித்திருக்கிறோம். இப்பொழுது நிகழ் நேரத்தில் என்ன மாதிரியான நிலவரம் நிலவி கொண்டு இருக்கிறது என்பது தொடர்பாக சில விஷயங்கள் உங்கள் கூட பகிர்ந்து கொண்டு விட்டு உங்களுடைய கேள்விகளுக்கு நான் பதில் வழங்க இருக்கிறேன். குறிப்பாக கடந்த காணொலியின் கருத்துரை பகுதியில் நீங்கள் என் முன்னே வைத்திருக்கக்கூடிய கேள்விகளுக்கு நான் ஒவ்வொன்றாக படித்து உங்களுக்கு அதற்கான விளக்கங்களையும் பதில்களையும் வழங்க இருக்கிறேன். ரொம்ப நேரம் எடுத்துக்கொள்ளப் போவது கிடையாது. நம்ம கொஞ்ச நேரத்திலே இந்த காணொலியை நிறைவாகவே முடித்து விடலாம். இப்பொழுது நம்ம விஷயத்துக்கு வருவோம். நிகழ்நேர தகவல்களை பொறுத்தவரையில் சில நிமிடங்களுக்கு முன்பாக பதிவாக இருக்கக்கூடிய அந்த ரேடார் படங்களை நாம் உற்று நோக்கும் பொழுது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா நம்ம புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு கிழக்கே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் மழை மேகங்கள் திரண்டு காணப்படுகிறது. அந்த மழை மேகங்கள் உள்ளே ஊடுருவும் பொழுது மணமேல்குடி, மிம்மிசல், அதே போல் திருப்புனவாசல் சுற்று வட்டார பகுதியில் என பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாகும். அதே போல் தொண்டி தேவிப்பட்டினம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் மழை மேகங்களை நம்மளால் பார்க்க முடிகிறது. அந்த மழை மேகங்களும் உள்ளே ஊடுருவும் பொழுது தொண்டி தேவிப்பட்டினம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் பல்வேறு இடங்களில், ராமநாதபுரம் தொண்டி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த கிழக்கு கடற்கரை சாலையின் அநேக இடங்களிலும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. மேலும் அந்த மழை மேகங்கள் நகரும் பொழுது அதற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய அந்த உட்பகுதிகளிலும் மழைப்பொழிவு வந்து ஏற்படுத்தும். அங்குமிங்குமாக ராமநாதபுரம் மாவட்டத்திலும் பல்வேறு இடங்களிலும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. தற்பொழுது கீழக்கரை ராமநாதபுரம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் சில இடங்களில் மழை மேகங்கள் தென்படுகிறது. தூத்துக்குடி மாவட்டத்திற்கு கிழக்கிலும் மழை மேகங்கள் இருக்குது. ஸோ கோடியக்கரை அருகிலும் மழை மேகங்கள் இருக்குது. நிச்சயமாக கோடியக்கரை சுற்று வட்டார பகுதிகளில் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது ஏராளமாகவும் தாராளமாகவும் இருக்கிறது. இலங்கையினுடைய வடகிழக்கு பகுதிகளின் பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். முல்லைத்தீவு, யாழ்ப்பாணம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள் முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியவைன்னு சொல்லலாம். நிச்சயமாக ஒரு சில இடங்களில் கனமழை கூட பதிவாகலாம். அதற்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. திருகோணமலை வரையில் கூட நம்ம எடுத்துக்கலாம். திருகோணமலை, யாழ்ப்பாணம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் கனமழைக்கான வாய்ப்புகள் என்பது அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் இருக்கிறது. எப்படியும் அது நடக்க போகுது. பெரும்பாலான இடங்கள் என்பது, அதாவது மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கக்கூடிய பெரும்பாலான இடங்கள் என்பது டெல்டாவின் கடலோர பகுதிகளாக இருக்கும். தென் கடலோர மாவட்ட கடலோர பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளாக இருக்கும். அதுதான் நான் வந்து சொல்ல வரேன். இன்றைக்கு தேதின்னு பார்த்தீங்கன்னாக்கா 18/11/2024. இப்பொழுது நேரம் வந்து இரவு 11:05 மணி ஆகிறது. இப்போயே இந்த காணொலியை பதிவு பண்ண தொடங்கிட்டேன். கொஞ்சம் இயர்லியராக முடித்து இதை வந்து அப்லோட் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான். இப்போ உங்களுடைய கேள்விகளுக்கு நான் பதில் வழங்க தொடங்குறேன். முதலாவதாக ஒரு கேள்வியை முதல்ல நம்ம செலக்ட் பண்ணோம் இல்லையா? கரூர் மாவட்டம் முழுவதும் நல்ல மழை பெய்து வறட்சி நீங்கும் வாய்ப்பு உள்ளனவா அப்படின்னு சொல்லி சிவபிரகதீஷ் அவர் வந்து கேட்டிருக்காரு. சிவபிரகதீஷ் அப்படிங்கிறது தான் அவருடைய ஐடி. கரூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல மழை பதிவாகணும்னாக்கா சுழற்சியானது மன்னார் வளைகுடா பகுதிகளில் நிலை கொண்டதென்றால் உட்பகுதிகளுக்கும் மழைக்கான வாய்ப்புகள் வந்து உருவாகும். பட் அப்படி இல்லை அப்படிங்கும்பொழுது நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்க்கணும். நெக்ஸ்ட்டு சர்க்குலேஷன் தான் அதை வந்து முடிவு பண்ண போகுது. அடுத்த சுழற்சி தான் கரூர் மாவட்டத்திற்கான மழை வாய்ப்புகள் அதிகமாக இருக்குமா, கனமழை பொழிவு இருக்குமாங்கிறத உறுதிப்படுத்த போகுது. நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். சுழற்சியினுடைய நகர்வுகள் தொடர்பாக நம்ம ஏற்கனவே விவாதித்திருக்கிறோம். நம்ம கொஞ்ச நாள் காத்திருந்து பார்க்கலாம். முதுகுளத்தூர் தாலுக்கா இந்த வருஷம் மழை பொய்த்து விட்டது அப்படின்னு சொல்லி விஷ்ணு முகில் 007 அப்படிங்கிற ஐடியிலேருந்து ஒரு நண்பர் வந்து சொல்லியிருக்கிறார். இது நம்மளால் வந்து முழுமையாக வந்து அப்படியே இது பண்ணிட முடிஞ்சுக்க, இது எப்படி சொல்கிறதுனாக்கா இது அப்படியே நம்ம வந்து விட்டுட முடியாது. ஏன்னா அடுத்து வரக்கூடிய நாட்களில் மழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறதா அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். அடுத்த சுழற்சி பலன் வழங்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த சுழற்சிக்கு பிறகும் கூட ஒருவேளை அடுத்த சுழற்சியானது பலன் வழங்காவிட்டாலும் கூட மீண்டும் தென் மாவட்டங்களுக்கு மழைக்கான வாய்ப்பு என்பது இருக்கும். ஸோ நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். பட் கனமழை பொழிவு என்பது சுழற்சிகளால் கிடைக்கக்கூடிய மழையாக தான் இருக்கும். ஸோ அதனால் அடுத்த சுழற்சியின் நகர்வை நம்ம வந்து உற்று நோக்கிறோம். அது தென் மாவட்டங்களுக்கு பலன் வழங்கக்கூடிய பட்சத்தில் நிச்சயமாக முதுகுளத்தூர் சுற்று வட்டார பகுதியிலும் கனமழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கலாம். இந்த மாதிரியான அதாவது வலுவடையக்கூடிய சுழற்சிகள் உருவாக வாய்ப்பு இருக்குங்கும்பொழுது நம்ம வந்து இப்போயே அதனுடைய லேண்ட்ஃபால் லொக்கேஷனை ரொம்ப அக்யூரேட்டாக சொல்ல முடியாது. ஸோ அதுதான் இங்கே வந்து பிரச்சனை. ஸோ அதனால் நீங்கள் வந்து காத்திருங்க. ரெண்டு பாசிபிலிட்டி நான் வந்து சொல்லியிருக்கேன். ரெண்டுத்தில் எது நடக்குதுன்னு பார்க்கலாம். ஏதாவது ஒன்று நடந்ததுனாக்கா நிச்சயமாக அதாவது நமக்கு சாதகமான நிலை தென் மாவட்டங்களுக்கு அந்த சுழற்சி பலன் வழங்குதுனாக்கா தமிழகம் முழுமைக்குமே அது வந்து ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கும். நிறைய இடங்களில் மழை பதிவாக வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இப்போ அடுத்த கேள்விக்கு வருவோம். வீரமணி 817 அப்படிங்கிற ஐடியிலேருந்து ஒரு நண்பர் கேட்டிருக்காரு. ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டிக்கு மழை பெய்யுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. மழை வாய்ப்பு இருக்குது, தொண்டிக்கு மழை வாய்ப்பு இருக்குது. அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களிலும் இருக்கிறது, அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் இருக்கிறது. அதன் பிறகு சுழற்சி வரும்பொழுது மழையானது கிடைக்கும். சுழற்சி எப்படி வருது அப்படிங்கிறத பார்க்கணும். சுழற்சிக்கு பிறகும் மழையானது கிடைக்கும். அதுதான் நான் வந்து சொல்ல வரேன். தென்கடலோர மாவட்டங்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்திலும் மழைக்கான வாய்ப்பு என்பது அதிகமாக தான் இருக்கும். அது என்னங்கிறத நம்ம பார்க்கலாம். புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள மிரட்டு நிலை மணமேல்குடியிலிருந்து 40க்குள் இருக்கும் மாவட்டத்தில் 40 கிலோமீட்டருக்குள் இருக்கும் மாவட்டம்னு நினைக்கிறேன். மாவட்டத்தின் தெற்கு சைடு செங்கரை காடுகள் எங்கள் ஊர் ஒட்டியே உள்ள சங்கரை பாதி காடுகளில் பெய்யும் மழை எங்கள் கண்மாய்க்கு வரும். ஆனால் மழை இல்லை, இன்றும் தூறல் அப்படிங்கிற மாதிரி அவருடைய வருத்தத்தை பதிவு பண்ணியிருக்கிறாரு. புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மிரட்டு நிலையில் இருக்கக்கூடிய ஒரு நண்பர் மணி எஸ் அவருடைய பேர். இதற்கான பதில் நான் என்ன சொல்கிறதுன்னு தெரில. பட் மணமேல்குடிக்கு மழைக்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. உட்பகுதிகளில் சாதகமான அமைப்புகள் வரும்பொழுது மழையானது பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம நம்பலாம். கடலோர பகுதிகளுக்கு மழை வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதாவது தென் கடலோர மாவட்ட கடலோர பகுதிகளுக்கு. விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் சுற்று வட்டாரம் இன்று மழை வாய்ப்பு இருக்கிறதா நண்பரே? மற்றும் ஃபெங்கல் புயலால் ராஜபாளையம் பகுதியில் மழை வாய்ப்பு எவ்வாறு இருக்கிறது நண்பரே? நன்றி அப்படின்னு சொல்லி விநாயகமூர்த்தி அப்படிங்கிறவர் வந்து அந்த கேள்வியை வந்து முன் வச்சிருக்கிறாரு. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், இந்த லேண்ட்ஃபால் லொக்கேஷனை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஒரு லாஸ்ட் ஒரு 72 ஹவர்ஸ்க்கு முன்னாடி ஓரளவுக்கு ப்ரெடிக்ட் பண்ணால் தான் ரொம்ப அக்யூரேட்டாக இருக்கும். இப்போலாம் வந்து நம்ம வந்து யூகத்தின் அடிப்படையில் சொல்கிறது தான், இதுதான் வந்து இறுதின்னு கிடையாது. ஒருவேளை தென் தமிழகத்திற்கு அது பலன் வழங்கினால் நிச்சயமாக விருதுநகர் மாவட்டத்திற்கான மழை வாய்ப்புகளும் இருக்கும். அது என்னங்கிறத நான் உங்களுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் பகிர்றேன். தொடர்ந்து நீங்கள் இணைந்திருங்க. இந்த சுற்றில் திருநெல்வேலி மாவட்டத்தில் மழைக்கு வாய்ப்பு இருக்கா? பதில் சொல்லுங்கள் சார். இந்த சுற்று தான் வந்து கிட்டத்தட்ட முடிய போகுது. திருநெல்வேலி மாவட்டத்திலும் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் தென் மாவட்டங்களில் மழை வாய்ப்பு இருக்குது. ஸோ திருநெல்வேலி மாவட்டத்திலும் அங்கமிகமாக மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எதிர்பார்க்கலாம். எஸ்பெஷலி அந்த தென் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களுக்கு மழை வாய்ப்பு இருக்குது. கனமழைக்கான வாய்ப்பு என்பது தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கிறது. திருநெல்வேலி மாவட்டத்திலும் சில நேரங்களில் கனமழையானது பதிவாகலாம். முத்துசாமி கீழக்குளம் அவர் கூட அவருடைய வருத்தத்தை பதிவு பண்ணியிருக்காரு. திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டம் கனமழை என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள், ஒன்னையும் காணும் அப்படிங்கிற மாதிரி உண்மைதான். வாய்ப்புகள் கூடி வரும்போது அந்த மழையானது கிடைக்கும், நீங்கள் காத்திருங்கள். அப்புறம் தாம் வேலாயு அவர் வந்து 6 மணி நேரத்திற்கு முன்பாக பதிவு செய்திருக்கிறார். இமானுவேல் சார், உருவாக போகும் காற்றழுத்த தாழ்வு ஒட்டுமொத்த தென் மாநிலங்களுக்கு மழை கொடுக்க இருக்கிறது, குறிப்பாக தமிழகத்திற்கு அதிக பலனை கொடுக்கும் என்று என்னுடைய சொந்த கணிப்பு சார். இந்த காற்றழுத்தம் இலங்கை வந்து தீவிரமடையும் போல இருக்கிறது. இது இலங்கை தரை மீது ஏறி மன்னார் வளைகுடா வந்து தென் தமிழக ஊடாக அரபிக்கடல் போகும் என்று என்னுடைய சொந்த கணிப்பு சார் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து சொல்லியிருக்காரு. விண்டி ஆப் பார்த்தீங்களா சார்னு சொல்லி வினோஷ்குமார் அவர் வந்து சொல்லியிருக்காரு. விண்டி ஆப் பார்க்குறதுல தப்பு ஒன்றும் கிடையாது. பட் அதனுடைய கணிப்பு வந்து மாறிக்கொண்டே தான் இருக்கும். பட் இது ஒரு வகையான ஒரு எதிர்பார்ப்பு. இப்போ இந்த மாதிரியான ஒரு பாசிபிலிட்டி இருக்குது, எல்லா பகுதிகளும் பலனடையுங்கும் போது இது வந்து அந்த எதிர்பார்ப்பு கொஞ்சம் அதிகமாக நம்மக்கிட்ட வந்து இருக்கும். இந்த மாதிரி நடந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது வந்து இந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஆகும். ஸோ தம் வேலாயோ நீங்கள் காத்துருங்க, அது எப்படி நகருதுங்கிறத பார்க்கலாம், பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்போதைக்கு பெருசாக ஒன்றும் அதில் நம்ம அதிகமாக கான்சன்ட்ரேஷன் பண்ண தேவையில்லை. பட் அப்கமிங் டேஸ்லேயும் நமக்கு தென் மாவட்ட தென் கடலோர மாவட்ட பகுதிகளுக்கு மழை வாய்ப்பு இருக்குது. அங்குமிங்குமாக அந்த மழையானது பதிவாகும். இன்று நாகையில் மழை வாய்ப்பு உள்ளதா? இருக்குது. சுபாஷ் 6 ஹவர்ஸ்க்கு முன்னாடி கேட்டிருக்காரு, இந்நேரம் பதிவாகி இருக்கும். மீண்டும் பதிவாகுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. இமானுவேல் சார், உருவாகும் புயலை குறித்து தனியார் வானிலை ஆய்வாளர்கள் சென்னை முதல் நாகப்பட்டினம் வரை கடக்கும் என்று சொல்கிறார்கள். ஆனால் பல வருடங்களாய் உங்களுடைய சேனலை நான் பின்பற்றுகிறேன். ஆனால் உங்களுடைய கணிப்பு துல்லியமாக 90% இருக்கிறது. சில நேரம் தவறுகிறது. உங்களுடைய சேனலை பின்பற்றி வானிலை அனுபவங்களை கற்றுக்கொண்டிருக்கிறேன் இமானுவேல் சார், நன்றி அப்படிங்கிற மாதிரி தாம் வேலையை சொல்லியிருக்கிறாரு. நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னாக்கா, பொதுவாக பார்த்தீங்கன்னாக்கா சில கணிப்புகள் என்பது நீடிக்கப்பட்ட கால அளவிலான கணிப்புகள் என்பது ஒருதலை பட்சமாகவே இருக்கும். இப்போ ஒருத்தர் குறிப்பிட்ட ஒரு பகுதியில், உதாரணத்துக்கு இப்போ டெல்டா பகுதியை மட்டும் ஒருத்தர் கான்சென்ட்ரேட் பண்ணி வானிலை அறிக்கை சொல்லிகிட்டு இருக்காருனாக்கா அவரை பின்பற்றக்கூடிய நபர்கள் வந்து டெல்டாவிலிருந்து அதிகமாக இருப்பார்கள். அப்போ அவருக்கு வந்து டெல்டான்னு ஒரு விஷயத்தை வந்து குறிப்பிடாமல் அவரால் வந்து அந்த சேனலை வந்து அதிக வியூஸு கொண்டுட்டு போக முடியாது. அந்த மக்களுக்கு அப்போ தான் ஒரு இது ஒன்று வரும். தப்பித்தவறி வந்துட்டுனாக்கா நான் முதல்ல சொல்லிட்டேன்னு சொல்லுவாங்க, அது வேறு விஷயம். பட் அந்த இதை வந்து சொல்லிடுவாங்க. அந்த மாதிரி இப்போ நம்ம வட தமிழகத்தை முக்கியமான ஒரு விஷயமாக வைத்து, சென்னையை முக்கியமாக வைத்து ஒரு வானிலை ஆய்வு சொல்லக்கூடிய அந்த வானிலை அறிவிப்புகளை வெளியிடக்கூடிய ஒரு சேனலாக இருந்தது என்றால் அவர்கள் வந்து சென்னையில் கரையை கிடக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து திடீர்னு வந்து சொல்லிடுவாங்க. முன்கூட்டியே அது மாதிரிலாம் வந்து நடந்திருக்கு இதற்கு முந்தைய காலகட்டத்தில். பட் அது நடந்ததுனாக்கா மேபி நான் அன்றைக்கே சொல்லிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கலாம். பட் யதார்த்த உண்மை என்பது 3 நாளைக்கு முன்னாடி தாங்க சொல்ல முடியும். அது வந்து தமிழகத்தில் எந்த ஒரு பகுதியில் கரையை கடக்க வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி ஒரு 24 மணி நேரத்திற்கு தாங்க எந்த ஒரு குறிப்பிட்ட பகுதிகளில் மழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படிங்கிறது நம்மளால் உறுதிப்படுத்த முடியும். அண்ணா மனசு ரொம்ப கஷ்டம் இருக்குது அண்ணா. திருநெல்வேலி மாவட்டம் திசையன் விளை இட்டமொழி சாத்தான்குளம் பகுதி இந்த வருஷம் எதுவரை நோ ரெயின், இதுவரை நோ ரெயின் அண்ணா, இனியும் மழை வருமா அண்ணா அப்படின்னு சொல்லி பாண்டியன் 1999 அப்படிங்கிற ஐடியிலேருந்து ஒரு நண்பர் ஒருத்தர் கேட்டிருக்காரு. வெயிட் பண்ணுங்கள், பதிவாக தான் பார்க்கலாம். பட் இனி வரக்கூடிய காலங்கள் தான் அந்த பகுதிகளுக்கு சாதகமானவை. இப்போ திசையன் விலை இட்டமொழிலாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நெல்லை மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதின்னு சொல்லலாம், ராதாபுரத்திற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகள். ஸோ இந்த பகுதிகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தூத்துக்குடி மாவட்டத்துலேயும் சரி அந்த தெற்கு பகுதிகள் இருக்கு இல்லையா, சாத்தான்குளம் நம்ம கொஞ்சம் வேறு லெவலில் இருக்கும். பட் நான் திசையன் விலையெல்லாம் நான் வந்து பார்க்கும்பொழுது திசையன் விலையெல்லாம் வந்து லோவர் லாட்டிடியூடில் நம்ம இலங்கைக்கு கீழே சுழற்சிகள் உருவாகும் போது பலனடையக்கூடிய பகுதிகள். இப்போ அடுத்து வரக்கூடிய நாட்களில் டிசம்பர் மாதத்தில் பலனடையும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். இமானுவேல் சார், தென்காசி மாவட்டத்தில் காலை முதல் மாலை வரை வடகிழக்கு காற்று அதிகமாக வீசுகிறது. சில நேரம் சாரல் மழையும் பெய்தது. தாம் வேலாயு வந்து அது அந்த தகவலை நம்மள்கிட்ட பகிர்ந்திருக்கிறார். அவருக்கு நம்மளுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்வோம். இந்த நிகழ்வால் மதுரை தேனி மாவட்டங்களுக்கு பயனுண்டா சகோ? இருக்கிறது, மறைமுகமான ஒரு பயன் ஒன்று இருக்கிறது. பட் நீங்கள் வந்து முன்னாடி இந்த வெப்பசலன மழையில் பார்த்த மழையெல்லாம் வந்து இப்போ வந்து ஒரு பகுதியில் பார்க்க முடியாது. ஸோ அதுதான் இந்த மாதிரியான மழைக்கான வித்தியாசம். இது வந்து ஒரு பரவலான மழையாக இருக்கும். சாரல் தூறல் மாதிரி நிறைய இடங்களில் போடும். சில இடங்களில் ஓரளவிற்கு மிதமான மழைப்பொழிவை ஓரளவிற்கு பரவலாக ஏற்படுத்தும். பட் நீங்கள் வந்து வெப்பசலன மழை காலகட்டத்தில் ஒரு பகுதியில் மட்டுமே நல்ல சிறப்பான மழையெல்லாம் வந்து பதிவாகும். ஸோ அந்த மாதிரி இதில் நம்ம வந்து எதிர்பார்க்க முடியாது. பாஸ்கர் அவர் தான் அந்த கேள்வியை முன் வச்சிருக்கிறாரு. அப்புறம் திண்டுக்கல் வடகிழக்கு நல்ல மழை, வடகிழக்கு நல்ல மழை, ஒரு திண்டுக்கல் வடகிழக்கில் நல்ல மழை பதிவாக இருக்கிறது போல். ஸோ சரவணன் அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. கிருஷ்ணன் அப்படிங்கிற ஐடியிலேருந்து Tiruttani no rain sir previous 2 months. இனி வரக்கூடிய நாட்களிலும் மழைக்கான வாய்ப்பு என்பது திருத்தணி மட்டுமல்ல, சென்னை மாநகர் மற்றும் புறநகர் பகுதிகளில், திருவள்ளூர் மாவட்டத்தில், செங்கல்பட்டு மாவட்டத்தில் குறைவு தான் அடுத்த ஒரு 8 நாட்களுக்கு. இனி அடுத்த சுழற்சி வரும்பொழுது தான் நம்ம மழைக்கான சாத்தியக்கூறுகள் எப்படி இருக்கிறது என்பதை உற்று நோக்கணும்.
இப்பொழுது முகநூல் பக்கத்தில் நீங்கள் என் முன்னே வைத்திருக்கக்கூடிய அந்த கேள்விகளுக்கு பதில் வழங்க இருக்கிறேன். ஏற்கனவே நம்ம யூடியூப் தளத்தில் இருக்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் வழங்கிட்டேன். இப்பொழுது குமார் குமார் என்று அழைக்கக்கூடிய நண்பர் வந்து அந்த ஐடியில் இருக்கக்கூடிய நண்பர் வந்து thanks for your update bro அப்படிங்கிற மாதிரி என்னுடைய கடந்த காணொலியில் அவருடைய கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். நன்றி, உங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த உளமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா ஜெயராமன் கோவிந்தராஜ் அப்படிங்கிற அந்த நண்பர் வந்து நம்மளை நீண்ட நாட்களாக பின்பற்றி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு நண்பர். அவர் வந்து செங்காலிபுரம் பகுதியில் 2 தினங்களாக நல்ல மழை ஐயா அப்படிங்கிற அந்த உண்மையை வந்து நம்மளிடம் பகிர்ந்திருக்கிறார். டெல்டாவில் செங்காலிபுரம் வந்து குடவாசல் பக்கத்தில் இருக்குது. அங்கெல்லாம் வந்து சிறப்பான மழை பதிவாக இருக்கிறது போல் அவரும் அவருடைய தகவல்களை தெரிவித்திருக்கிறார். அவருக்கும் நம்மளுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்வோம். தவிர்த்து குமார் குமார் மறுபடியும் ஒரு கமெண்டை வந்து பதிவு செய்திருக்கிறார். Mayiladuthurai today heavy rain bro அப்படிங்கிற அந்த தகவலை நம்மகிட்ட பகிர்ந்திருக்கிறார். உங்களுடைய அந்த தகவல் பகிர்விற்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் கணேஷ் மேகநாதன் அவர் வந்து பட்டுக்கோட்டையில் மழை வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கிறாரு. இருக்குது, வருங்காலங்களிலும் இருக்கிறது. அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் கூட ஒரு சில இடங்களில் பட்டுக்கோட்டையை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளிலெல்லாம் மழையானது பதிவாகலாம். திருநாவுக்கரசு உத்திராபதி அவர் வந்து பூவாத்தூர், ஒரத்தநாடு, தஞ்சாவூர் பகுதியில் 2 நாட்களாக நல்ல மழை அப்படிங்கிற தகவலை நம்மகிட்ட ஷேர் செஞ்சுருக்காரு. அதையும் நம்ம வந்து மனமாற வரவேற்கிறோம். மகிழ்ச்சியாக இருக்கிறது எங்களுக்கும். நீங்கள் தொடர்ந்து உங்களுடைய பகுதியின் நிலவரத்தை வருங்காலங்களிலும் எங்களோட பகிர்ந்து கொள்வீங்க அப்படிங்கிற மாதிரி நான் வந்து நம்புகிறேன். அப்புறம் திருநெல்வேலியில் கொஞ்சம் கொஞ்சம் ரெயின் அப்படிங்கிற மாதிரி பெருமாள் சுராஜ் அப்படிங்கிற அந்த நண்பர் வந்து தெரிவித்திருக்கிறாரு கடந்த காணொலியினுடைய கருத்துரை பகுதியில். நன்றி, உங்களுக்கும் எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இவை போக இளையராஜா இலா புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்ட் அரிமளம் சரௌண்டிங் சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. கண்டிப்பாக நான் வந்து சொல்கிறேன். அதாவது வாய்ப்புகளை பொறுத்த வரைக்கும் நம்ம சொல்கிறது தான், கடலோர பகுதிகளுக்கு வாய்ப்பு அதிகம். ஸோ அரிமளத்தை பொறுத்த வரைக்கும் சாரல் தூறல் சில நேரங்களில் வந்து பதிவாகலாம். ஒரு சில நேரங்களில் மிதமான மழைக்கும் வாய்ப்புகள் உண்டு. பட் பெஸ்ட்டு ரெயின்ஃபால் அப்படிங்கிறது வந்து அரிமளம் பகுதியை பொறுத்த வரைக்கும் வெப்பசலன மழை பதிவாகக்கூடிய அந்த காலகட்டத்தில் தான் வந்து கிடைக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நமக்கு ஓரளவுக்கு நல்ல மழை வரணும்னா இப்போ சுழற்சி வருதுனாக்கா சுழற்சியினுடைய தாக்கத்தினால கிடைக்கக்கூடிய மழை வந்து ஓரளவிற்கு பெட்டராக இருக்கும். இவை போக KTCC ஜோன்ஸில் எப்போ ரெயின் ஸ்டார்ட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி கோபிங்கிற நண்பர் வந்து கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பாக அது பதிவாகும். எப்போனாக்கா அந்த சுழற்சி, அடுத்த சுழற்சி வந்து வருது இல்லையா, அடுத்த சுழற்சி வந்து நெருங்கும் பொழுது நமக்கு மழைக்கான வாய்ப்புகள் வந்து உருவாகலாம். இது ரொம்ப சப்ஜெக்டிவான ஒரு விஷயம். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் இல்லையா, சுழற்சி வந்து இப்போ புதுச்சேரி அருகில் அது வந்து கரையை கடக்க வாய்ப்புகள் இருந்தாலும் சென்னைக்கு மழை வாய்ப்பு இருக்குது. கனமழைக்கான சாத்தியக்கூறுகளை மிக அதிகம். அதே சமயம் அது வந்து தென் கடலோர மாவட்ட கடலோர பகுதிகளில் கரையை கடக்க முற்பட்டாலோ அல்லது இலங்கைக்கு நெருக்கத்தில் அது நிலவி வந்தாலும் அப்பயுமே சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளுக்கு வலுவான மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. ஸோ அதனால் உங்களுக்கு நாட்கள் நிறைய இருக்கிறது நமக்குன்னு சொல்லலாம். ஸோ சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகள், நான் இப்போ சென்னையில் தான் இருக்கிறேன், குரோம்பேட்டில் இருக்கேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டத்திற்கும் சரி கனத்த மழைக்கான வாய்ப்பு அந்த சுழற்சி நம்மளை நெருங்கும் பொழுது இருக்கிறது. பார்க்கலாம், வெயிட் பண்ணி பார்க்கலாம். அவ்வளோதான் தோழர்களே, இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும் நான் வந்து நம்ம முகநூல் பக்கத்திலும் சரி, நமது யூடியூப் தளத்திலும் சரி, கருத்துரை பகுதியில் நீங்கள் கேட்டிருக்கக்கூடிய அனைத்து கேள்விகளுக்கும் என்னுடைய பதில்களை வழங்கியிருக்கிறேன்.
இவை போக நிறைய சந்தேகங்கள் உங்களுக்கு இருக்கும். நீங்கள் வந்து அடுத்த காணொலியில் கருத்துரை பகுதியில், குறிப்பாக நான் பிற்பகல் நேரத்தில் பதிவு செய்யக்கூடிய அந்த காணொலியினுடைய கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் கேள்வி கேட்டீங்கன்னாக்கா அதுக்கு நான் வந்து இரவு நேரத்தில் பதில் வந்து வழங்குவேன். அதற்கு முந்தைய காணொலிகளில் கமெண்ட் செக்ஷனில் இருக்கக்கூடிய அந்த கேள்விகளுக்கு அதையும் படித்து பதில் சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கனாக்கா அந்த காணொலியின் நேரம் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் ஒரு காணொலியை வச்சுக்கோங்க. பிற்பகல் நேர காணொலி ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான காணொலி. ஸோ அதில் நான் வந்து பதிவு செய்யக்கூடிய அந்த விஷயங்களில் உங்களுடைய சந்தேகங்களை, உங்களுடைய அந்த எண்ண ஓட்டங்களை நீங்கள் பதிவு பண்ணுங்கள். நிச்சயமாக அதற்கு நான் பதில் வழங்குவேன். அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். இந்த காணொலி நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து நம்புகிறேன். உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கோ அல்லது நமது முகநூல் பக்கத்திற்கோ ஃபாலோ அல்லது சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அடுத்த காணொலியில் வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.